ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த ரெண்டு அணிகளும் வந்து மோதுறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. இந்த போட்டி வந்து பெங்களூர் ஆடுகளத்தில் தான் வந்து நடக்குது. ஏற்கனவே இந்த சீசன் ஆரம்பித்தப்போ முதல் போட்டி வந்து ஆர்சிபிக்கும் CSK வுக்கும் தான் வந்து நடந்துச்சு, சென்னையில் நடந்துச்சு. முதல் போட்டியிலே வந்து ஆர்சிபி அணி வந்து படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் முதல் போட்டியில் தோத்தது கூட பெரிய ஒரு விஷயம் கிடையாது. இந்த போட்டி இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்கிற போட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. ஏன் அப்படின்னா CSK வுக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது வந்து மேட்ரு கிடையாது. ஆனால் ஆர்சிபிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆர்சிபி அணி வந்து பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படி இருக்கும் சூழலில் இனிமேல் வரக்கூடிய எல்லா போட்டிகளையும் அவங்க ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும் சூழலில் வந்து CSK அணி வந்து வீழ்த்தினா மட்டும்தான் ஆர்சிபி அணி வந்து கொஞ்சம் வந்து மேலே வர முடியும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா அணியில் வந்து Dhoni விளையாடுவாரா அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து உறுதியாக வந்து தெரிவிக்கலை. CSK நிர்வாகம் தரப்புலேருந்து வந்து இன்னும் உறுதியாக எதுவுமே வந்து சொல்லலை. இருந்தாலுமே வந்து Dhoni வந்து இந்த போட்டியிலையும் வந்து ஓய்வு எடுத்தார் அப்படின்னா அவருடைய உடல்நிலை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து கருத்துக்கள் வந்து பரவிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த போட்டியை பற்றி ஆர்சிபியினுடைய கேப்டனான விராட் Kohli வந்து பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்க அணி வந்து முன்பை விட இப்போ வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு அணியில. அதே நேரம் வந்து ஸ்டைன் வந்து அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. இது வந்து அணிக்கு வந்து ரொம்ப பக்கபலமாக இருக்குது. Dhoni வந்து கடந்த போட்டியில் வந்து விளையாடலை, ரெய்னா தலைமையில் வந்து களமிறங்கினாங்க. அதே மாதிரி வந்து இந்த போட்டியில் வந்து Dhoni விளையாடுவாரா அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து உறுதியாக தெரியலை. Dhoni வந்து விளையாடலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து CSK அணிக்கு வந்து மிகப்பெரிய அது ஒரு சறுக்கலாக தான் இருக்கும். Dhoni இல்லாமல் CSK அணியை எங்களால் எளிமையாக வந்து வீழ்த்திட முடியும். அதே நேரம் வந்து Dhoni வந்துட்டார் அப்படின்னா CSK அணியை வீழ்த்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயமா வந்து மாறிடும். இந்த போட்டி எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. ஸோ Dhoni இருந்தாலும் சரி, Dhoni இல்லைனாலும் சரி, வெற்றிக்காக நாங்கள் வந்து போராடுவோம். அதே நேரம் Dhoni இருந்தார் அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். அதற்கும் நாங்கள் வந்து தயாராக இருக்கோம் அப்படின்னு விராட் Kohli வந்து அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.